இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
கசப்பும் பழிவாங்கலும் ஒரு அமிலத்தை போன்றது. அது அதை வைத்திருக்கும் ஜாடிகளை அரிக்கிறது. உங்களிடம் இரக்கம் காட்டாதவர்களிடம் நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் இறுதியில் வெற்றி பெறுவது யார்? தேவன் உங்களைத்தான் ஆசீர்வதிப்பார். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். ஒருவர் ஒருமுறை சொன்னார், கண் என்பது ஆன்மாவின் ஜன்னல். நீங்கள் ஒருவருடன் பேசும்போது நீங்கள் பொதுவாக அவர்களின் கண்களை பார்ப்பீர்கள். சில சமயம் நாம் நம் குழந்தைகளிடம், நான் உன்னிடம் பேசும்போது என்னை பார் என்போம். பேசும்போது முழங்கையை பார் என்று நாம் ஒருவரிடமும் சொல்ல மாட்டோம். கண்களை பார்த்து பேசும்போது அதிகபட்ச பரிமாற்றம் நடக்கிறது. உருவாக்கப்பட்ட எந்த கேமராவையும் விட கண்கள் வேகமாக ஒளி படங்கள் அதன் ஆழத்தை உள்வாங்கி அந்த காட்சிகளுக்கு வண்ணங்களையும் சரி அர்த்தங்களையும் சரி நமக்கு தெளிவாக தெரியப்படுத்துகின்றன. ஒருவர் ஒருமுறை இப்படி, தினமும் உங்கள் மூளைக்குள் வரும் செய்திகளில் 85% கண்கள் மூலம் வருகிறது என்றார். கண்கள் வெறும் உடல் சார்ந்தவை அல்ல. நீங்கள் கண்களை மூடிய பிறகும் நான் வார்த்தைகளை பேசும்போது உங்கள் மனதில் நீங்கள் விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு திரை உள்ளது. கற்பனை திறன் நமக்கு உள்ளது. எனவே கண் என்பது உறுப்புக்கும் அப்பாற்பட்ட ஒன்று. உலகம் எதை பார்க்கவில்லை என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அதனால் பிறர் காணாததை காண முடியும். பைபிளில் இருக்கும் இந்த கதையை பார்க்க நான் விரும்புகிறேன். ஒரே அத்தியாயத்தில் அடங்கிய கதை. உங்கள் பைபிள்களை ராஜாக்களின் புத்தகம் 2 அத்தியாயம் 6க்கு நீங்கள் திருப்பினால் வசனம் 8 2 ராஜாக்கள் அத்தியாயம் 6 வசனம் 8 உடன் தொடங்குவோம். நம் கண்களில் எவ்வாறு திறக்கப்பட வேண்டும் என்பதை இதன் மூலம் கற்றுக்கொள்வோம். இந்த கதையானது கண்களை திறந்து பின்பு அதை மூடி பின்னர் மறுபடியும் திறப்பது குறித்து பேசுகிறது. சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாளையம் இறக்குவேன் என்று தன் ஊழியக்காரரோடே ஆலோசனை பண்ணினான். ஆகவே தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் என்றான். சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்லச் சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்துச் சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையாயிருந்து அநேக நேரம் தன்னை காத்துக் கொண்டான். சீரியாவின் ராஜா அவன் இஸ்ரவேல் ராஜாவுடன் சண்டையிடுகிறான். இஸ்ரவேலின் தலைநகரம் சமாரியா. அது இஸ்ரவேலரின் வடக்கு தலைநகரம். 10 கோத்திரங்கள் வசித்து வந்தார்கள் அங்கே. சிரியர்கள் தமஸ்கு பட்டணத்தில் இருந்தார்கள். போரில் தொடர்ந்து ஈடுபட்டார்கள். எனவே சீரியாவின் ராஜா, சரி, நான் இஸ்ரவேலின் ராஜாவை பதுங்கி தாக்குவதற்கு வேலை செய்யப் போகிறேன். நான் இந்த இடத்தில் ஒரு முகாமை அமைக்கப் போகிறேன். அவர்கள் பள்ளத்தாக்கிற்கு வரும்போது அவர்களை தோற்கடிக்கப் போகிறேன். மேலும் எலீசா தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவிடம் ஒரு தூதரை அனுப்பி, இந்த பள்ளத்தாக்கு வழியாகவோ அல்லது இந்த வழியில் செல்லாமல் கவனமாக இருங்கள், சீரியாவின் ராஜா உங்களை பதுங்கி தாக்க ஆயத்தமாயிருக்கிறான் என்றார். வெற்றிகரமான போரின் ரகசியம் என்னவென்றால் எதிரியை ஆச்சரியப்படுத்தி தாக்குவதுதான். இதை போரில் திடீர் தாக்குதல் என்பார்கள். எனவே இஸ்ரவேலின் ராஜா தனது உளவாளிகளை அனுப்புகிறார். அவர்கள் திரும்பி வந்து நிச்சயமாக சிரியர்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள், பதுங்கியிருந்து தாக்க தயாராக இருக்கிறார்கள். இவர் காப்பாற்றப்படுவது என்பது ஒரு முறை இரண்டு முறை மாத்திரம் நடக்கவில்லை, அது பல சந்தர்ப்பங்களில் நடந்தது. சீரியாவின் ராஜா தனது ரகசிய போர் அறையில் இஸ்ரவேலின் ராஜாவை எப்படி தாக்கப் போகிறோம் என்பதை பற்றி பேசுவார். ஆனால் இஸ்ரவேலின் ராஜா அவரை வெல்ல மாட்டார். ஆகவே சிரியா ராஜா மிகவும் குழப்பமடைந்தார். இஸ்ரவேலின் ராஜா எப்போதும் எப்படி அறிந்து கொள்கிறார் என்றார். சரி, இந்த கதையில் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது, எதிரி பதுங்கி தாக்க தயாராக இருக்கின்றான், விடப்போவதில்லை. பிசாசின் திடீர் தாக்குதலுக்கு நீங்கள் ஆளானது உண்டா? எதிர்பார்க்காத போது அவன் உங்களை தாக்குவான். உதாரணத்துக்கு இச்சை. 1 பேதுரு 5, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். சிங்கங்கள் வேட்டையாடுகின்றன என்பதை அனைவரும் அறிவோம். சிங்கங்களால் அதிக நேரம் ஓட முடியாது, குறுகிய தூரம் தான் வேகமாக ஓட முடியும். ஆனால் அவை இரைக்கு பக்கத்தில் பதுங்கிச் செல்வதையும் அவை கவனமாக இல்லாதபோது அவற்றை பிடிப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். 1 தீமோத்தேயு 3:7, அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாயிருக்க வேண்டும். பிசாசு கண்ணி வைத்து பிடிக்க விரும்புகிறான், பிடிக்க முயற்சிக்கிறான். இப்போது இஸ்ரவேலின் ராஜா எப்படி இந்த ஆபத்துக்களை தவிர்க்க முடிந்தது? எலிசா தீர்க்கதரிசி மூலம் தேவனின் வார்த்தை எச்சரிக்கையாய் வந்தது. அதற்கு அவன் செவி சாய்த்தான். பிசாசின் திடீர் தாக்குதலை தவிர்க்க தேவன் தம் வார்த்தையில் நமக்கு எச்சரிப்புகளை தருகிறாரா? ஆமென். வார்த்தையே நமது ஆயுதம். தீர்க்கதரிசிகள் நியாயப்பிரமாணம் மூலம் கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றும் போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். 2 நாளாகமம் 20:20, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள். எனவே சிரியாவின் ராஜா இதன் நிமித்தம் மிகவும் குழப்பமடைந்தான். இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எல்லாம் எப்படி தெரிந்து விடுகிறது? நம் போர் திட்டங்கள் எப்படி தெரிய வருகிறது? இந்த காரியத்தின் நிமித்தம் சீரியாவின் ராஜா இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாயிருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று கேட்டான். யார் அந்த துரோகி என்று கேட்டான்.
அப்பொழுது அவன் ஊழியக்காரர்களில் ஒருவன், என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான். அவன் சொல்கிறான், போய் அவனை கண்டுபிடி, அவன் அங்கே இருக்கிறான். எலிசா என் திட்டங்களை எல்லாம் முறியடித்ததால் நான் அவனை சிறைபிடிக்கும் வரை என்னால் இஸ்ரவேல் ராஜ்யத்தை வெல்ல முடியாது. அதனால் அவனை சிறைபிடிக்கப் போகிறேன். பிசாசு ஏன் இயேசுவின் பின்னால் போனான்? பிசாசு நம்மை அழிக்க விரும்பினால் முதலில் கிறிஸ்துவை அழிக்க வேண்டும். எனவே அவன் அதன் மேல் கவனம் செலுத்துகிறான். பெரிய பிரச்சனை ஒற்றை தீர்க்கதரிசிதான். இப்போது இதை பற்றி யோசிக்கும் போது இஸ்ரவேல் தேசத்தில் அந்த ராஜா அதிபதிகளையும் வீரர்களையும் போர் சேவகர்களையும் நூற்றுக்கணக்கில் ஆயத்தம் செய்து இருக்கும் போது சீரியாவின் ராஜா இந்த ஒற்றை தீர்க்கதரிசியை குறித்துத்தான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்பது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. நீங்கள் பிசாசுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறீர்களா? இருக்க வேண்டும். பிசாசுக்கு அச்சுறுத்தலாக இருந்த மனிதர்களை தேவன் பூமியில் வைத்திருந்தாரா? தேவன் சாத்தானை நோக்கி, என் வேலைக்காரனாகிய யோபை நீ நினைத்தாயா? ஓ, யோபின் பேரை கேட்டாலே சாத்தானுக்கு ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. ஓ, யோபு வேண்டாம், நான் யோபுவை நெருங்க முடியவே இல்லை. யோபு பிசாசுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார். என் வேலைக்காரனை கருதினாயா என்று தேவன் சொல்லும் வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்பவில்லையா? பெயரை பொருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பிசாசுக்கு அச்சுறுத்தல் தரும் வாழ்க்கையை வாழ்கிறீர்களா? ஆனால் உங்களில் ஒரு பகுதியினர் என் வாழ்வில் பிசாசின் சிறப்பு கவனம் தேவையா என்று யோசிக்கிறேன், ஏனென்றால் நான் ஏற்கனவே வாழ்வில் கஷ்டத்தை அனுபவித்து வருகிறேன் என்று நினைக்கிறீர்கள். எனவே நான் உறுதியாக நம்புகிறேன். சரி, எலிசா தனது தெய்வீக தன்மை மற்றும் தேவனுடனான உறவின் காரணமாக பிசாசுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார். அத்தகைய உறவை நாமும் விரும்புகிறோம் என்று நம்புகிறேன். எலிசாவை பிடிக்க முடிந்தால் மக்களை வெல்ல முடியும் என்று சிரியாவின் ராஜா இயல்பாகவே நியாயப்படுத்தினான். இப்போது மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையில் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி என்று கிறிஸ்து கூட வேதாகமத்தை மேற்கோள் காட்டினார். எனவே எதிரி மக்களின் மேய்ப்பர்களை குறிவைத்தான். பிசாசு தேவ சத்தத்தை மௌனமாக்க ராஜாவுடன் தேவன் எலிசாவின் மூலம் தொடர்பு கொண்டு வந்தார். தேவன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்? ஜெபத்தின் மூலம். பிசாசு நம்மை எப்படி பலவீனப்படுத்துகிறான்? நாம் ஜெபிப்பதை புறக்கணிக்க வைக்கிறான். நாம் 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 பிஸியாக வாழ்கிறோம். உண்மையில் கேரனும் நானும் இன்று காலை இது நடந்தது. நான் ஒரு போதகராக சர்ச்சுக்கு சென்ற தேவனை பற்றி அனைவருக்கும் கற்பிக்க விரைந்தேன். கதவை தாண்டி ஓடுகிறேன். கேரன் கேரேஜுக்கு வந்து பாட்லக் உணவை காரில் வைக்கிறாள்.
நாங்கள் அங்கே கேரேஜில் நின்று இணைந்து ஜெபித்தோம் குடும்பமாக. கர்த்தருடைய வேலையை செய்வதில் பிஸியாகி விடுகிறோம், ஒன்றாக ஜெபிப்பதை மறக்கிறோம். தேவனின் வேலையை செய்கிறேன், தகவல் தொடர்புகளை புறக்கணித்தால் பரவாயில்லை என்று இருக்கக்கூடாது. அந்த பழைய கன்னி மூலம் பிசாசு நம்மை ஏமாற்றாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எலிசாவை நாம் கைப்பற்ற வேண்டும், ஆகவே போய் அவன் எங்கே இருக்கிறான் என்று பார் என்று கூறுகிறான். எனவே அவன் இந்த உளவாளிகளை அழைத்து எலிசா எங்கே என்று விசாரிக்கிறான். அவர் இப்போது தோத்தானில் இருக்கிறார் என்றார்கள். ஆகவே சிரியாவின் ராஜா ஒரு பெரிய படையுடன் குதிரைகளையும் ரதங்களையும் அனுப்பினான். ரதங்கள் என்று சொல்லும்போது இன்றைய பீரங்கிகளுக்கு அது சமமானது. இந்த ஒரு போர் படையற்ற தீர்க்கதரிசியை பிடிக்க குதிரைகள் மற்றும் ரதங்கள் மற்றும் ஒரு பெரிய படை. ஏரோது ராஜா 16 வீரர்களுடன் பேதுருவை கைது செய்யச் சென்றதை இது எனக்கு நினைவூட்டுகிறது. அவர்கள் இரவில் வந்து நகரை சுற்றி வளைத்தனர். எலிசாவை சுற்றி வளைத்து விட்டோம், தப்பிக்க வழியில்லை, அவர் சூழப்பட்டுள்ளார். இப்போது சிரியாவின் ராஜா என் படுக்கை அறையில் நான் என்ன சொல்கிறேன் என்று எலிசாவுக்கு தெரிந்தால் இந்த திட்டத்தையும் அவன் அறிந்து கொள்ளப் போகிறார். அதனால் என்ன பலன் கிடைக்கும்? தேவ ஜனங்களை கைப்பற்றுவதற்கான வழி இயேசுவை கைப்பற்றுவதுதான் என்பது பிசாசுக்கு தெரியும். இங்கு சிரியாவின் ராஜா நான் எலிசாவை கைப்பற்ற வேண்டும் என்று கூறுகிறான். இதே போன்றுதான் பிசாசு இயேசுவை கொல்ல நினைத்தான். கிறிஸ்துவை எனக்கு பணிந்து கொள்ள வைக்க முடிந்தால் நான் உலகத்தை கைப்பற்றி விடுவேன். ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும் இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தங்கள் சன்னதியில் அதிக புத்திமான்களாயிருக்கிறார்கள். கிறிஸ்து நம்மை எச்சரித்துள்ளார், ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல, ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுக்குள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடமற்றவர்களாயிருங்கள். சிரியாவின் மன்னன் அவனுடைய வேதாகமத்தில் ஒரு பெரிய படை என்று கூறப்படும். ஒருவேளை அவனுடைய முழு படையாக அது இல்லாவிட்டாலும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவனிடம் ரதங்களும் குதிரைகளும் உள்ளன. நகரத்தை சுற்றி வளைக்கும் அளவுக்கு பெரிய இராணுவத்தை அழைத்துச் சென்றான். ஒருவேளை அதிகாலையில் நாய்கள் குரைக்கலாம். எலிசாவின் வேலைக்காரன், எலிசாவுக்கு ஒரு புதிய வேலைக்காரன் கிடைத்திருக்கிறான். கேஹாசி தொழுநோயால் பாதிக்கப்பட்டார் என்பது உங்களுக்கு நினைவிருக்கும். 2 ராஜாக்கள் அத்தியாயம் 6 இருக்கிறோம். எனவே இந்த இளைஞனுக்கு ஒருவேளை எலிசாவுக்கு இருந்த விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கலாம். எழுந்து சென்று கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க நேரமாகிவிட்டது என்று சொல்லி அவன் வெளியே செல்கிறான். சூரியன் வானத்தை ஒளிரச் செய்யத் தொடங்குகிறது. அதையும் தாண்டி ஏதோ பிரகாசிப்பதை பார்க்கிறான். கூர்ந்து பார்த்தபோது குதிரைகள் மற்றும் மனிதர்களின் முணுமுணுப்புகளை அவனால் கேட்க முடிகின்றது. நகரம் ஒரு இராணுவத்தால் சூழப்பட்டுள்ளது என்பதை அவன் அறிந்தான். அவனுடைய இதயம் அவனை பயத்தில் ஆழ்த்தியது. அவன் தன் வாளியை அங்கே கிணற்றின் அருகே வைத்துவிட்டு அவன் உள்ளே ஓடி குலுக்கி எலிசாவை எழுப்பி, எஜமானரே, ஐயோ, நாம் என்ன செய்வோம் என்றான். எலிசா புயலின் மத்தியில் எழுந்த இயேசுவைப் போல எழுந்து கொட்டாவி விடுகிறார்.
அவருக்கு சற்றும் கவலை இல்லை. அவர் ஜன்னலுக்கு நடந்து சென்றார். வெளியே பார்க்கிறார். அங்குள்ள வீரர்களை பார்த்தார். மேலும் அவர் அந்த இளைஞனிடம், வா, நாம் கிட்டச் சென்று தெளிவாக பார்ப்போம் என்று கூறுகிறார். கூரையின் மீது ஏறுகிறார்கள். அங்கு கூரையிலிருந்து நகரத்தை சுற்றி நிற்கும் சிறிய இராணுவத்தை பார்க்கிறார்கள். அந்த இளைஞன், என்ன செய்வோம், என்ன செய்வோம் என்றான். அவனிடம், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். இப்போது இன்று நீங்கள் நினைவில் கொள்ளக்கூடிய ஒன்று என்னவென்றால், அதுவே இந்த பிரசனத்தின் மிக முக்கிய கருப்பொருளாக இருக்கும். ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் பயப்படும் போது, உங்கள் பிரச்சனைகள் மிக பெரியவை என்று நினைக்கும் போது, உங்கள் எதிரிகள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள், தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்றெல்லாம் எண்ணங்கள் வரும். பயப்படாதே என்று இயேசு எத்தனை முறை கூறுகிறார் பாருங்கள். அங்கு புயல் வருகிறது. சீடர்கள் இயேசுவை எழுப்பினார்கள். பயப்படுகிறோம், இறந்து கொண்டிருக்கிறோம் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் விசுவாசம் எங்கே என்றார். பயப்படாதே, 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 நான் உன்னுடன் இருக்கிறேன். தண்ணீரை கடந்தாலும் நெருப்பை கடந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். சிங்க குகையில் இருக்கும் போதும் நான் இருக்கிறேன். செங்கடல் வழியாக, யோர்தான் வழியாக நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நாம் மறந்து விடுகிறோம். நாம் கிறிஸ்துவுடன் நடக்கிறோம் என்றால், நீங்களும் இயேசுவும் சேர்ந்தால் எப்பொழுதும் நீங்கள் பெரும்பான்மையினர் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒருபோதும் பயப்பட வேண்டியதில்லை. பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் நாம் இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பப் போகிறோம். இது சத்தியம். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒருபோதும் நிலையாக நிற்பது இல்லை. ஒன்று முன்னோக்கி நகர வேண்டும் அல்லது பின்மாற்றம் அடைய வேண்டும். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு புதியவரா? தேவனோடு எப்படி நெருக்கமாக வளர முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் பல ஆண்டுகள் விசுவாசியாக இருந்தும் அவருடன் நடப்பதில் தேக்கமடைந்து வருவதை உணர்கிறீர்களா? அல்லது கிறிஸ்தவ பாதையில் முன்னோக்கி நகர இன்னும் ஏதாவது செய்ய முடியுமா என்று யோசிக்கிறீர்களா? அற்புத உண்மைகள் உங்கள் கைகளில் ஒன்றை கொடுக்க விரும்புகின்றன. அது நிச்சயமாக ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்துவிடம் செல்லும் வழி என்ற உன்னதமான புத்தகத்தை உங்களுக்கு அனுப்ப விரும்புகிறோம். இந்த 13 சக்தி வாய்ந்த அதிகாரங்கள் கிறிஸ்துவ வளர்ச்சியின் முக்கியமான கட்டங்களில் ஒரு எழுச்சியூட்டும் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு முறையும் இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது அது என்னை தேவனிடம் நெருக்கி ஏவுகிறது. தயங்க வேண்டாம், இப்பொழுதே அழைத்து உங்கள் இலவச நகலை இன்றே பெறுங்கள். பின்னர் நீங்கள் எனக்கு நன்றி சொல்வீர்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் 369 குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை நீங்கள் படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்புவோம். மேலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம்.
எலிசா இந்த இடத்தில் சிறிய இராணுவத்தை பற்றி கவலைப்படுகிறாரா அல்லது வேலைக்காரனின் விசுவாசத்தை பற்றி கவலைப்படுகிறாரா? எலியா எலிஷாவை சீஷராக்கியது போலவே எலிஷாவும் தன் வேலைக்காரனை சீஷராக்க விரும்புகின்றாரா? அவனுக்குள் விசுவாசத்தை விரும்புகிறேன். இதைத்தான் கற்பிக்கும் தருணம் என்று சொல்வார்கள். அது ஒரு சிறந்த கற்பிக்கும் தருணம். எலிஷா முதலில் சிந்திக்கும் விஷயங்களில் ஒன்று, இதோ இந்த நெருக்கடி வந்திருக்கிறது, அதை குறித்து பயப்படவில்லை, அவருக்கு காட்டப் போகிறேன். ஏனென்றால் நான் எலியாவுடன் நடந்தேன். எலியாவுடன் இருந்ததிலிருந்து எனக்கு தெரியும், தேவன் திரையை விலக்கிய போது எலியாவை சுற்றி ரதங்களையும் அக்னிமயமான குதிரைகளும் இருந்ததை கண்டேன். நீங்கள் எலியாவுடன் இருந்திருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. மேலும் அவர், நீங்கள் தேவனுடன் இருந்தால் நீங்கள் பயப்பட ஒன்றுமில்லை என்பதை நான் உனக்கு கற்பிக்க வேண்டும் என்றார். அதற்கு எலிசா, அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். எலிசா என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லவில்லை. கண்களை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று இயேசு சொன்னார். ஆனால் சில சமயங்களில் நமக்கு ஒரு உற்சாகம் தேவை. மேலும் அவர் கூறினார், ஆண்டவரே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். அதன் பின்பு உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். கண்கள் திறக்கப்பட்டன. வேலைக்காரன் மிகவும் நன்றாக உணர்ந்தான். எலிசா நகரத்தின் வாயில்களை விட்டு வெளியே வருகிறான். அவர்கள் அவனிடத்தில் வருகையில், நான் 2 ராஜாக்கள் 6:18 இருக்கிறேன். எலிசாவை கைவிலங்கிட்டு கூட்டிச் செல்ல வந்ததாக அவர்கள் நினைக்கிறார்கள். எலிசா மீண்டும் ஜெபிக்கிறார். எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார். முழு இராணுவமும் குருடாகிவிட்டது. அவர்கள் அங்கு இருக்கும்போது கண்டுபிடிக்க முடியவில்லையா? அவர்கள் உடல் ரீதியாக குருடராக இருந்தார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது அவர்களால் எதையும் பார்க்க முடியவில்லை. முழு இராணுவமும் தாக்கப்பட்டது. குருடர் குருடரை வழி நடத்துகிறார் என்று இயேசு பேசினார். சரி, குருட்டு படையை வழி நடத்துவதை காணக்கூடிய ஒரு விஷயம் இங்கே உள்ளது. எனவே எலிசா அவரிடம், நீங்கள் என்னை தேடவில்லை. நீங்கள் ஏன் என்னை தேடுவதற்கான காரணம் ஏனென்றால் நீங்கள் உண்மையிலேயே ராஜாவை சிறைபிடிக்க முயற்சிக்கிறீர்கள் என்று கூறினார். அவர், இது வழி அல்ல, ராஜா வசிக்கும் நகரமும் அல்ல, என்னை பின்பற்றுங்கள், நீங்கள் தேடும் நபரிடம் நான் உங்களை அழைத்துச் செல்வேன் என்றார். இப்போது இங்கு எலிசா இருக்கிறார். அவர் தனது விரலால் குதிரையின் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு தோத்தானுக்கும் சமாரியாவுக்கும் இடையே உள்ள சாலையில் ஒரு இராணுவ படையுடன் நடக்கத் தொடங்குகிறார். இந்த சிறிய வீரர்கள் அனைவரும் தங்கள் குதிரையின் மேல் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பதை குறித்து முற்றிலும் குழப்பமடைந்துள்ளனர். இது ஒரு அருமையான விஷயம். அருமையான விஷயம் அல்லவா? மதில் சுவற்றின் மேலிருந்த இஸ்ரவேலின் காவலர்கள் தூரத்தில் தூசி கிளம்புகிறது பார்க்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார்கள்.
இராணுவம் வருகிறது, கதவுகளை மூடுங்கள், அனைவரையும் தயாராக்குங்கள், ஈட்டிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். சிறிய இராணுவம் வருவது போல் தெரிகிறது, ஆனால் அவர்கள் ஒரு அமைப்பில் வருவது போல் தெரியவில்லை. சாலையில் நடந்து வருகிறார்கள் அவர்கள். நாம் பார்ப்பது சரிதான் என்றால் அவர்களை அழைத்து வருவது எலிசாவை போல் தெரிகிறது. அவர்தான் அவர்களை வழிநடத்துகிறார் என்று சொல்லுகிறார்கள். எல்லா எபிரேய வீரர்களும் சமாரிய சுவர்களை சுற்றி கூடினர். எலிசாவும் வேலைக்காரனும் நடந்து வருகிற வினோத காட்சியை பார்க்கிறார்கள். மேலும் அவர் தீர்க்கதரிசி சிரியா படையை வழி நடத்துவதை பார்க்கிறார். நகரத்தின் வாயில்களுக்குள் நுழைந்தவுடன் இஸ்ரவேல் ராஜாவிடம் வாசல் கதவுகளை திறவுங்கள் என்று கத்துகிறார். ராஜா வாதிடவில்லை. அவர்கள் போரிடப் போவது போல் தெரியவும் இல்லை. வில்லில் அம்புகள் இல்லை, போருக்கு தயாராகவும் இல்லை. மதில் கதவுகளை திறந்து வடக்கு ராஜ்யத்தின் தலைநகருக்குள் இராணுவத்தை வழி நடத்துகிறார்கள். அவர்கள் அனைவரையும் உள்ளே கொண்டு வந்து பின்னர் கதவுகளை மூடுகிறார்கள். பின்னர் அவர்கள் நகரின் மைய முற்றத்தில் இருக்கிறார்கள். எலிஷா பிரார்த்தனை செய்கிறார். இதுதான் ஒரு முக்கிய தருணம். ஆண்டவரே, இந்த மனிதர்கள் பார்க்கும்படி அவர்களின் கண்களை திறந்தருளும். உங்களுக்கு தெரியும், அவர்கள் எலிசாவால் மட்டுமே வழி நடத்தப்பட்டார்கள். எலிசாவால் வழி நடத்தப்பட்ட பிறகுதான் அவர்கள் உண்மையில் பார்க்க முடிந்தது. இயேசுவை பின்தொடர்வதன் மூலம் மட்டுமே நம் கண்களும் திறக்கப்படுகிறது. கர்த்தர் அவர்கள் கண்களை திறக்கும் போது இதோ அவர்கள் சமாரியாவின் நடுவே இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், இது ஒரு பெரிய கதை. ஏனென்றால் இங்கே சூழ்ந்தவர்கள் சூழப்பட்டவர்களாக ஆனார்கள். அவர்கள் தோத்தானை கைப்பற்றும்படி வந்தனர். எலிசாவின் வேலைக்காரனின் கண்கள் திறந்தன. அவன் கூறினான், தேவனின் அனைத்து ரதங்களும் குதிரைகளும் உன்னை சூழ்ந்துள்ளன. பின்னர் அந்த போர் வீரர்கள் சமாரியாவிற்குள் அழைத்துச் செல்லப்பட்டனர். நாம் எதிரியை பிடித்து விட்டோம் என்று முதலில் நினைத்தார்கள். இப்போது கண்கள் திறக்கப்பட்டன. ஆஹா, கதையே மாறிவிட்டது. அவர்கள் சமாரியா நகரத்தில் இருக்கிறார்கள். கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணிய அந்த இஸ்ரவேலின் ராஜா இப்போது அவர்களை சூழ்ந்துள்ளார். அதுதான் ஒரு சிறந்த காட்சியாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் சுய புத்தியோடு நடந்து கொண்ட போது எல்லா எபிரேய வீரர்களும் மதில்கள் மீதும் கூரைகள் மீதும் ஏறி நிற்கிறார்கள். தங்கள் ஈட்டிகளை ஏவுவதற்கு தயாராகவும் அம்புகளை பறக்கவிட தயாராகவும் இருந்தனர். அவர்கள் காத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த சிறிய லேசர் பீம்கள் அவற்றின் இலக்குகளை குறிவைப்பது போல் இருந்தது. ராஜா எலிசாவை பார்த்து, அவர்களை வெட்டி போடலாமா, வெட்டி போடலாமா? ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் அவர்களை வெட்டி கூறு போட்டு விடுவேன் என்றார். எலிசா, நீர் வெட்ட வேண்டாம். நீர் உம்முடைய பட்டயத்தாலும் உம்முடைய வில்லினாலும் சிறையாக்கிக் கொண்டவர்களை வெட்டுகிறீரோ என்று கேட்கிறார். அடிக்கடி பைபிளில் யுத்தங்களிலிருந்து தேவன் விடுதலையை கொடுத்தார். மற்றும் தேவன் கூறுகிறார், நீ ஒரு அம்பு கூட எய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். மேலும் அவர் என்ன சொன்னார்? சுவிசேஷம் பழைய ஏற்பாட்டில் இல்லை என்று மக்கள் நினைக்கிறார்கள். அது நிச்சயமாக இருக்கிறது. எலிசா இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படிக்கு அப்பமும் தண்ணீரும் அவர்களுக்கு எதிரில் வையும் என்றான். பைபிளின் போதனை என்னவென்றால், நீங்கள் தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்பதுதான். தீமையை தீமையுடன் சண்டையிட்டால் நீங்கள் எங்கு முன்னேறி செல்ல முடியாது. கண்ணுக்கு கண் என்ற கொள்கையில் உலகம் முழுவதும் வாழ்ந்தால் உலகம் முழுவதும் குருடாகிவிடும் என்று சொன்னவர் காந்தி என்று நினைக்கிறேன்.
நீங்கள் தீமையை வெல்லும் வழி இரக்கத்தால் மட்டும்தான். உணவு கொடுங்கள், பசியில் இருப்பார்கள். தண்ணீர் கொடுங்கள், அவர்களை வீட்டிற்கு அனுப்புங்கள். அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்கவில்லை என்பதை காட்டுங்கள். உங்களுக்கு எதிராக போரிடுகிறார்கள், அது காரணமற்றது. எனவே அவர்கள் ஒரு பெரிய ஏற்பாடு, பெரிய விருந்தை ஏற்பாடு செய்தார்கள். சாலமோன் நீதிமொழிகளில் சொன்னது உங்களுக்கு தெரியும். உன் சத்துரு பசியால் இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய். இதை செய்வதன் மூலம் நீங்கள் அவர்களை எரித்து சாம்பலாக்குவீர்கள் என்று வேதம் சொல்லவில்லை. அதாவது அவர்களின் மனசாட்சி அவர்களை குற்றப்படுத்தி அவர்கள் பின்வாங்குகிறார்கள் என்கிறது. அவர்கள் எனக்கு இவ்வளவு நல்லது செய்கிறார்கள், நான் அவர்களுக்கு மிகவும் மோசமானவைகளை செய்கிறேன் என்று எண்ணுவார்கள். உங்களுக்கு ஒருவர் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வரலாம். பழி வாங்குவதற்கு நல்ல வழியை தேடுகிறீர்களா? ஒருவர் அவதூறாக பேசிவிட்டால் நீங்கள் கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்குவேன் என்று கூறுகிறீர்களா? எப்போதும் அந்த எண்ணத்தை எதிர்த்து போராட வேண்டும். தந்திரமாக பழி வாங்க முடியும், ஆனால் அதை இயேசு செய்ய மாட்டார். உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக. நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். எலிஷா பழைய ஏற்பாட்டில் இதை செய்கிறார். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது ஒரு கிறிஸ்தவராக இருப்பதற்கான கடினமான இடங்களில் ஒன்று. உங்களை வெறுப்பவர்களை நேசிப்பது, உங்களை பயன்படுத்துபவர்களிடம் கருணை காட்டுவது. நீங்கள் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அறிந்திருக்கலாம். மிகவும் மோசமான விஷயங்களை செய்தவர்களை குறித்து நானும் அறிந்திருக்கிறேன். தேவன் அவர்களை நேசித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபம் செய்வது கடினம். ஆனால் அவர்களின் ரட்சிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம் இல்லையா? இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். இந்த முதிர்ந்த ஸ்காட் நாட்டவரை பற்றி ஒரு கதை கேட்டது எனக்கு நினைவிருக்கிறது. ஒரு மரண எதிரி இருந்தார். அவரை வெறுத்தார். அவரால் அவரை மன்னிக்க முடியவில்லை. அவர் பெயர் மெக்லின்டாக். மெக்லின்டாக் ஒரு பழங்கால ஸ்காட் நாட்டவர். அவர் தனது எதிரியை பழிவாங்க வழிகளை பற்றி யோசிப்பதிலேயே தன் முழு நேரத்தையும் செலவழித்தார். அந்த நகரத்தில் உள்ள தனது பக்கத்து வீட்டுக்காரருடன் ஒரு நீண்டகால பகை இருந்து வந்தது. ஒரு நாள் ஒரு தேவதூதன் அவருக்கு தோன்றி, நான் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் மெக்லின்டாக், இப்போது நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்றான். ஆனால் நீ எதை கேட்கிறாயோ அதையே உன் எதிரிக்கு 2 மடங்கு கொடுப்பேன் என்பதையும் நீ தெரிந்து கொள். நீ ஒரு பானை தங்கம் கேள், ஆனால் உன் எதிரிக்கு 2 மடங்கு பொன் கிடைக்கும். நீ புதிய குதிரையை கேட்டால் அவனுக்கு 2 புதிய குதிரைகள் கிடைக்கும். நீ 10 அறைகள் கொண்ட வீட்டை கேட்டால் அவனுக்கு 20 அறைகள் கொண்ட வீடு கிடைக்கும். அது அவரை மிகவும் தொந்தரவு செய்தது. கைகளை பிசைந்து கவலையுடன் நான் என்ன கேட்க வேண்டும், அவன் பெற்றுக்கொள்ளவே கூடாது என்ற பதட்டத்துடன் இருந்தார். தன் அயலானை மன்னிக்க முடியவில்லை. இறுதியாக, நீ என் ஒரு கண்ணை குருடாக்கிவிடு என்றார்.
சிலருக்கு அது புரிவதே இல்லை. நீதிமொழிகள் 24:17, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. பேதுரு கூறுகிறார், 1 பேதுரு 3:9, தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கென்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். உன்னிடம் இரக்கம் காட்டாதவர்களிடம் நீ இரக்கம் காட்டினால் இறுதியில் வெற்றி பெறுவது யார்? தேவன் இறுதியில் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் பழிவாங்குவதிலேயே சிந்திக்கும் போது கசப்பு பழிவாங்கும் எண்ணம் ஒரு அமிலத்தை போன்றது. அது அதை வைத்திருக்கும் கொள்கலனை அரிக்கின்றது. உங்கள் இதயத்தில் உங்களுக்கு மன்னிக்க முடியாத தன்மை இருந்தால் அது உங்களை அரித்து விடும். ஆகவே நீங்கள் மன்னிக்கவும் நன்மை செய்யவும் கற்றுக்கொண்டால் நீங்கள் உண்மையில் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அவர்கள் என்னை பற்றி எப்படி உணர்ந்தாலும் நான் அவர்களை பற்றி கசப்பாக உணரப்போவதில்லை. ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். இதனிடையில் அவர்களும் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அது ஒரு அற்புதமான முடிவாக இருக்கும். யாரோ ஒருவர் குறிப்பாக உங்களுக்கு உதவி செய்பவர்களுடன் சமரசம் செய்து கொள்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள் என்றார். அப்பொழுது அவர்களுக்கு பெரிய விருந்து பண்ணி அவர்கள் புசித்து குடித்த பின்பு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போய்விட்டார்கள். இந்த பகுதியை கவனியுங்கள். சீரியரின் தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்திலே அப்புறம் வரவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இப்படித்தான் அந்த கதை தொடங்குகிறது. அவர்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரவேல் ராஜாவை கைப்பற்ற முயல்கிறார்கள். அவர்கள் விடாப்பிடியாக தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். கடைசியில் எப்படி அவர்கள் தாக்குதலை நிறுத்தினார்கள்? அவர்களை நேசித்த போதுதான், அவர்களுக்கு நன்மை செய்த போதுதான். சமரசம் செய்யும் ஒரு வழியாக அவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். இப்போது இயேசு இந்த உலகத்தில் உள்ள தீமையை எப்படி வென்றார்? தீமையை நன்மையால் வென்றார். நாம் பாவிகளாக இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். அவரை நேசிப்பதற்கு முன் நாம் அவரை நேசிக்க வேண்டும் என்று காத்திருக்கவில்லை. நாம் சத்துருக்களாக இருந்தபோது அவர் நம் மீது அன்பு காட்டினார். நம் பாவங்களுக்காக மரித்தார். ஏன்? தேவனின் அன்பு நம் இதயங்களை உருகச் செய்யும். அதற்கு பதில் நாம் அவரை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நற்செய்தியின் சாராம்சம்.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். 50 வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி. இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.